தேவன் இஸ்ரவேலரின் ஆசரிப்பு கூடாரத்தில் உலாவினார், அவரை உணராதிருந்தார்கள். பாத்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரம் இப்படிதான் மலையிலே காண்பித்த அந்த மாதிரியின்படியே நீ செய்யணும், டேபர்னக்கல் என்று சொல்லுவாங்க, அப்படி செய்யணும்னு ஆண்டவர் சொன்னார். அப்ப சாலமோனுடைய ஆலயத்துக்கு முந்தின நாட்கள் நான் சொல்றேன். அப்ப அந்த இடத்துல ஆண்டவர் பாத்தீங்கன்னா அந்த ஆசரிப்பு கூடாரத்துல உலாவ விரும்பினார். ரெண்டு சாமுவேல் ஏழு ஆறுல வாசிக்கிறோம், நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி இந்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன். சாமுவேலுடைய நாட்கள்ல, ஏனென்று சொன்னால் அதற்கு பின்பு ராஜாக்களுடைய நாட்கள் வந்து சாலமோன் தான் தேவாலயத்தை முதல்ல கட்டுறான் இல்லையா? அப்போ அதற்கு முந்தின நாட்கள் ஆசரிப்பு கூடாரம், அவர்களை அங்கிருந்து எகிப்திலிருந்து கொண்டு வந்தது முதல் ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஆசரிப்பு கூடாரத்துல ஆலயத்துல வாசம் பண்ணாம ஆசரிப்பு கூடாரத்துல வாசஸ்தலத்திலும் வாசம் பண்ணினேன் அப்படி அப்படி சொல்றாரு. திரும்பவும் அவருடைய விருப்பம் என்ன? தன்னுடைய ஜனங்களின் மத்தியில வாசம் பண்ண வேண்டும் என்பது அவருடைய தொடர்ந்து அவருடைய விருப்பமாய் காணப்படுதுல. தேவன் சீயோன் மலையில, அதாவது ஆலயத்தை கட்டின வந்து ஆலயத்துல வாசம் பண்ண விரும்பினார். மவுண்ட் ஜயான் டெம்பிள் சொல்லுவாங்கல்ல. அப்பொழுதும் பாத்தீங்கன்னா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, அவரை தள்ளினாங்க. பாளையத்திலிருந்து தள்ளினாங்க, ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து தள்ளினாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மலையில கட்டப்பட்ட ஆலயத்துல, அதாவது சியோன் மலையில வாசம் பண்ண ஆண்டவர் விரும்புகிறார். அங்கிருந்து பாத்தீங்கன்னா அவரை தள்ளுறாங்க. சங்கீதம் அறுபத்தெட்டு பதினாறுல வாசிக்க நிறைய வசனங்கள் உண்டு. நான் சில காரியங்களை மாத்திரம் நீங்க புரிந்து கொள்வதற்காக சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தெட்டு பதினாறு, உயர்ந்த சிகரமுள்ள பர்வதங்களே ஏன் துள்ளுகிறீர்கள்? இந்த பர்வதத்தில் வாசமாயிருக்க தேவன் விரும்பினார். ஆம், கர்த்தர் இதுல என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த சியோன் மலையில அந்த பர்வதத்துல வாசம் பண்ண, அங்க இருக்கிறதா அந்த ஆலயத்துல வாசம் பண்ண ஆண்டவர் விரும்பினார். தொடர்ந்து சங்கீதக்காரர் தீர்க்க தரிசனமா ஒரு காரியத்தை சொல்றாரு. என்னன்னா, ஆம், கர்த்தர் இதுல என்றென்றைக்கும் வாசமாயிரும் அப்படின்னு அர்த்தம். சியோன் என்று சொன்னால் தேவ ஜனத்தை குறிக்கிறது. நம்மளை அது சியோன் வந்து என்ற வார்த்தை நம்மை குறிக்கிறது. பரம எருசலேமை அது குறிக்கிறது அந்த சியோன் என்கிற அந்த வார்த்தை. சரி, நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, மலையில பர்வதத்தில் தான் வாசம் பண்ணுவான்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அந்த நாள்ல பர்வதத்துல ஆண்டவர் என்ன பண்ணார், சியோன் மலையில காணப்பட்ட ஆலயத்துல வாசம் பண்ண விரும்பினார். சாலமோனுக்கு தெரியும் நல்லா, இதெல்லாம் அவர்கள் கட்டும்போது தெரியும். சாலமோன் சொல்றான், வானாதி வானங்களும் கொள்ளாதிருக்க நான் கட்டுகிற இந்த ஆலயத்துல எப்படி ஆண்டவர் வாசம் பண்ணுவார் என்கிற வார்த்தையை அவனே சொல்லுகிறான். அதே மாதிரி மோசே மலையில் காண்பித்த மாதிரியின்படி ஆண்டவர் கட்ட சொன்னாரு. ஆனா இந்த இடத்துல தான் வாசம் பண்றதான குடியிருக்கிறதான ஸ்தலம் என்று சொல்லி மோசே ஒரு நாள் நினைத்ததில்லை. பேசும்போது ஆண்டவர் மத்தியில இறங்குவார், அவருடைய பிரசன்ஸ் அங்க ஆண்டவர் காண்பிப்பார். உள்ள ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள மோசே இடத்துல பேசுவார். இந்த ஜனங்கள் தன்னை ரிஜெக்ட் பண்ணாரா, ஜனங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆசரிப்பு கூடார வாசலில இறங்கி ஆண்டவர் பேசுகிறத பாத்தீங்கன்னா வேதம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அப்ப பாருங்க, ஆண்டவருடைய விருப்பத்தை குறித்து நான் உங்களுக்கு இந்த நாளில் சொல்லி கொண்டு வருகிறேன். அப்ப சியோன் மலையில வாசம் பண்ண விரும்பினார், ஆனா they were rejected him. அப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னா தேவன் மனிதனாக வெளிப்பட்டார். God manifested in midst of men. அதாவது மனிதர்களுடைய மத்தியில ஒரு மனிதனாக அவர் வெளிப்பட்டார். அநேகர் அவரை தள்ளினார்கள். அந்த வார்த்தையை தான் நம்ம பார்க்கிறோம். இம்மானுவேல் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவா? தேவன் நம்மோடு இருக்கிறார், மனுஷர்களுடைய மத்தியிலே, மனுஷர்களுடைய நடுவிலே இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாய் காணப்படுது. ஒரு மூன்று வசனங்களை மாத்திரம் உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் ஒன்று பதினான்கு சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். யோவான் அதிகாரத்தை நீங்க முதல் அதிகாரத்தை எடுத்து நீங்க வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை என்கிறது தேவனுக்கு உருவகப்படுத்தி சொல்லப்படுகிற ஒரு காரியம். லோகோஸ் என்கிற அந்த கிரேக்க பதம் வார்த்தை என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது எதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா, தேவன் என்கிறவருக்கு உருவகமாக சொல்லப்பட்டதான ஒரு காரியம் தான் அந்த வார்த்தை என்கிறதான ஒரு அந்த லோகோஸ். அப்ப அதுதான் பார்த்தீங்கன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அந்த வார்த்தை தேவனோடு, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. பதினாலாவது வசனத்தை நம்ம வாசிக்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு சொன்னா அந்த தேவனிலே ஒருவர் மாம்சமாய் அல்ல, இரண்டாவது தேவன் மாம்சமாகி அல்ல. தேவன் என்று சொன்னால் ஒருவர் தான். அதுவே நமக்கு புரியல அப்படின்னா நம்ம சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு கூட்டம், முரட்டாட்டம் பண்ணி இந்த தேவன் அவர்களெல்லாம் தள்ளினாங்க பாத்தீங்களா, அதை மாதிரி தள்ளுகிற கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி அர்த்தம். வேத புத்தகத்தை கையில வச்சிருப்போம், ஆனால் அன்றைக்கெல்லாம் அவர்கள் தேவனை தள்ளினாங்க பாருங்க, அதே மாதிரி தள்ளுகிற கூட்டமாக இருப்போம். அப்ப இரண்டாவது தேவன் அல்ல, தேவனிலே ஒரு பகுதி அல்ல, ஒன்றான மெய் தேவன் நமக்காய் மனிதனாய் வெளிப்பட்டார் என்று சொல்லுவதற்காக தான் வார்த்தையோடு கூட அவரை உருவகப்படுத்தி அந்த வார்த்தை மாம்சமாகி நம் மத்தியிலே சத்தியமும் கிருபையும் நிறைந்தவராக அவர் உலாவினார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வாசம் பண்ணினார் என்று சொல்லியே பதினான்காவது வசனம் சொல்லுகிறது. அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு, அதாவது இம்மானுவேல் என்கிறதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் தேவன் நம்மோடு இருக்கிறான்னு பார்த்துட்டோம். ஆனால் உண்மையிலே அது எதை குறிக்கிறது? தேவன் நம்மோடு இருக்கிறான்னா எதை குறிக்கிறது? தேவன் நம்மோடு கூட இருக்க முடியுமா? தேவன் நம்ம மத்தியிலே வர முடியுமா? அப்படின்றதெல்லாம் கேள்வி வரும்பொழுது இந்த வார்த்தைகள் நமக்கு தெளிவை கொடுக்கிறது. ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு முதல் பகுதி, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று எண்ணப்பட்டார். தொடர்ந்து அந்த வார்த்தை போகிறது. முக்கியமான பகுதி அந்த ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. தேவ பக்திக்குரிய பக்திமான் என்று சொல்லுகிறவர்கள், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது விசுவாசிகள். என்ன விசுவாசிக்கணுமா? யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே ஒரு காரியத்தை அவங்க ஒப்புக்கொள்ளணும். ஒப்புக்கொள்ளலைன்னா அவங்க விசுவாசி கிடையாது, கிறிஸ்தவ விசுவாசி கிடையாது என்று சொல்லி அர்த்தம். என்ன சொல்லுகிறது? மகா மேன்மை உள்ளதான ஒரு காரியத்தை குறித்து இந்த வார்த்தை சொல்கிறது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்.
தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்னா ரெண்டாவது தேவனா, மூன்றாவது தேவனா, அல்லது தேவனிலே ஒரு பகுதி மாம்சத்துல வந்ததா? தேவனால வர முடியுமா? இவ்வளவு கேள்விகள் வருகிறது. ஆனால் அந்த ஒன்றான தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி ஒருவன் விசுவாசிக்கலனா சுவிசேஷத்தை விசுவாசிக்காதவன், தேவன் நமக்கு அனுப்பின நற்செய்தியை விசுவாசிக்கிறவன் விசுவாசிக்காதவன், அந்த தேவனை விசுவாசிக்காதவன், சத்தியத்தை விசுவாசிக்காதவன். ஆனா அவன் பேர் என்ன சொல்லிக்கலாம்? அவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் யூதன்னு சொல்லிக்கலாம், நான் தான் ஒன்றான தேவனை வழிபடுகிறவன் சொல்லிக்கலாம், நான் தான் கிறிஸ்தவன், நான் தான் பக்திமான், நான் தான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற மணவாட்டி மணவாட்டி சபையை சேர்ந்தவன், பல பேரை அவன் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த வார்த்தையை அவனால் ஒப்புக்கொள்ள முடியலனா, இந்த வசனம் சொல்லுகிறது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் ஒப்புக்கொள்வார்களா? விசுவாசிக்கிறவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒப்புக்கொள்வார்கள். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், புதிதாய் பிறந்தவர்கள், தேவராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கிற போகிறவர்கள் அத்தனை பேரும் ஒரு காரியத்தை ஒப்புக்கொண்டாக வேண்டும். என்ன தெரியுமா? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். உடனே எந்த தேவன் வெளிப்பட்டார்? பிதாவாகிய தேவனா, குமாரனாகிய தேவனா, பரிசுத்தாவியாகிய தேவனா, யெகோவாகிய தேவனா, ஏலோகியாமிய தேவனா? ஒரே தேவன் தான் உண்டு. முதல்ல ஒரே தேவன் தான் உண்டு என்று கூட தெரியாததான ஒரு மனுஷனாக இந்த வேதத்தை வாசிக்கிறவன் இருக்கக்கூடாது. வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது முதல்ல நமக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? தேவன் ஒருவர் தான், தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான் கர்த்தர் என்று சொல்லப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் விக்கிரகத்தை பணிந்து கொள்ளுகிறான் என்று சொல்லி அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது எந்த தேவன் வெளிப்பட்டார் அந்த கேள்வியை கேட்டாலே முதலாவது தேவன் ஒருவர்னே உன்னால நம்ப முடியல என்று சொல்லி அர்த்தம். அப்ப தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. இதற்கு பேர் என்ன? இம்மானுவேல் என்று சொல்லி அர்த்தம். சரி, அடுத்து ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து. இதெல்லாம் எனக்கு கிளியரா இல்லை அப்படின்னு நீங்க எழுப்பீங்கன்னு சொன்னா, Christ வை குறித்து ரொம்ப அழகாய் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை ரோமர் ஒன்பது ஐந்து. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லப்படுகிற வார்த்தை. அதிலிருந்து சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படி Christ வும் அவர்களில் பிறந்தாரே. இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன். இயேசு Christ மனுஷனா பூமியில பிறந்து காணப்பட்ட பொழுது, அவர் இந்த உலகத்தில ஊழியத்தை செய்கிறவராய் காணப்பட்ட பொழுது, தன்னை அடிக்க ஒப்பு கொடுக்கும் போது, பலியாய் ஒப்பு கொடுத்த பொழுது, அவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரித்துக் கொண்டிருந்தாங்களா? எல்லாரும் அவரை பணிந்து கொண்டார்களா? ஏற்றுக்கொண்ட கூட்டமே கொஞ்சம். அநேகர் வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் பாத்தீங்கன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டு தள்ளிட்டு ஓடினார்கள். அவரை குறித்து பார்த்தீங்கன்னா பிசாசு பிடிச்சவன் சொன்னாங்க, பைத்தியக்காரன் சொன்னாங்க, இவனுடைய உபதேசத்தை யாரு கேட்பா, இவனோ புதுசு புதுசா பேசிட்டு இருக்காரு அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இயேசு Christ வை தள்ளினவர்கள் அநேகமாய் காணப்படுறாங்க. ஆனா இந்த வசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லி யாரை குறித்து சொல்லுகிறது தெரியுமா? Christ வை குறித்து. உடனே சர்வத்திற்கும் மேலான தேவன் ஒருவர் தான், பிதா தான்.
அவர் வரல இன்னொருத்தர் வந்தார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, உங்களுக்கு முதலாவது தேவன் என்பவர் ஒருவர் என்பதையே ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு நிலையில, பரிதாபமான நிலையில வைக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி கேட்டுக்கொள்ளுகிற யாராவது நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் முதலாவது என்ன விசுவாசிக்கணும்? தேவன் ஒருவர் தான் என்பதை நீங்க முதல்ல விசுவாசிங்க. அதுக்கப்புறம் Christ யாருன்றதான காரியத்துக்கு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வசனங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கிறதாக அது காணப்படும். அப்ப இந்த மாம்சத்திலே அவர்கள் மத்தியிலே பிறந்ததான இந்த Christ யார் அப்படின்னு சொல்றதுன்னா, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்ட. அப்ப அவர் ஊழியம் பண்ணும்போது பிறந்த பொழுது எல்லாரும் இஸ்ரவேல் ஜனங்க எல்லாரும் இவரை தொழுது கொண்டாங்களா? இல்ல. அப்படின்னா இந்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுகிறது? என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவனாய் காணப்படுகிறவர் நம் மத்தியிலே Christ வாக, மனிதனாக, அனுப்பப்பட்டவராக, வெளிப்பட்டவராக தோன்றினார். அதுதான் அதனுடைய அர்த்தம். இரண்டாம் மனுஷன் என்று சொல்லப்படுகிற, பிந்தின ஆதாம் என்று சொல்லப்படுகிற, ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்படுகிற பலியாக அவர் தன்னை ஒப்பு கொடுக்கும்படியாக நமக்காக இறங்கி வந்தார். அதுதான் சத்தியம். இம்மானுவேல் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். இந்த மூன்று வார்த்தைகள் உங்களுக்கு தெளிவை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நீங்க வந்து தவறான ஒரு உபதேசத்துக்குள்ள நீங்க காணப்படுறீங்க என்று சொல்லி அர்த்தம். உங்களுடைய உபதேசத்தை நீங்க என்ன பண்ணணும்? சீர்தூக்கி உங்களுடைய விசுவாசத்தை என்ன பண்ணணும்? கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டுமே என்று சொன்னால், நான் உங்களுடைய ரட்சிப்பின் காரியத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். ஏதோ கதை அல்ல, ஏதோ வேத வசனத்துல இப்படி எல்லாம் இருக்கு என்று சொல்லி என்னுடைய விருப்பத்துக்காக நான் பேசி கொண்டுல, வேத வசனம் எழுதியிருக்கிற பிரகாரமாய் நான் Christ யார் என்று சொல்லி உங்களுக்கு காண்பித்து கொண்டு இருக்கிறேன். அப்ப இது அவருடைய விருப்பமாய் தொடர்ந்து காணப்படுகிறது. எப்படி? அவர் ஆரம்பத்துல ஏதேன் தோட்டத்துல உலாவினார், இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாளையத்துல உலாவ விரும்பி உலாவினார், தள்ளினாங்க. ஆசரிப்பு கூடாரத்துல உலாவினார், தள்ளினாங்க. ஆலயத்துல உலாவினார், தள்ளினாங்க. ஒரு மனுஷன் அவர்கள் மத்தியில வந்து உலாவினார், தள்ளினாங்க. பாருங்க, அடுத்த காரியம், தேவன் அவரை விசுவாசிக்கிற ஏற்றுக்கொண்ட நமக்குள்ளும் வாசம் பண்ண விரும்புகிறார், வாசம் பண்ணுகிறார். எல்லாருக்குள்ள ஏற்றுக்கொண்ட விசுவாசிக்கிறவர்களுக்குள் அவர் வாசம் பண்ணுகிறார், வாசம் பண்ண விரும்புகிறார். Many rejected. இன்னும் இந்த நாளிலும் கூட பார்த்தீங்கன்னா இதை விசுவாசிக்க கூட முடியாதவர்கள் அல்லது இதை அறியாத கூட காணப்படுகிற அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். கேட்டா பேர் என்னது? விசுவாசிகள், நான் இயேசுவை விசுவாசிக்கிறவன் என்று சொல்லுகிறவர்கள். ஆனால் இன்றைக்கும் அந்த தேவனுடைய விருப்பம் ஒருபோதும் மாறல. அவர் நமக்குள் வாசம் பண்ண விரும்புகிறார்.